அன்பார்ந்த பெரியோர்களே, மாவட்ட நிர்வாகத்தினரே மற்றும் இது சம்பந்தமான அனைத்து துறை அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ஒரு சிறிய வேண்டுகோள். திருமழபாடி கிராமத்துக்கு அருகே இருக்கிற புதுக்கோட்டை கிராமத்திலே நீண்ட காலமாக இருந்து பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிறோம். சிறு வயது முதற்கொண்டே இந்த திருமழபாடி பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நடைபெறும் திரு நந்தியம்பெருமான் திருக்கல்யாணத்து காட்சியை சிறு வயதிலிருந்தே கண்டு வந்திருக்கின்றோம். பல ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை காணும் பெயர் பெற்றிருக்கிறோம். அதே போல் காலப்போக்கிலே இந்த திருக்கல்யாண காட்சி சாலை ஓரத்திலே கோவிலை ஒட்டி இருக்கிற மேடையில் அமைக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இது சாலையில் 4 மணி மாலையில் உட்கார்ந்து அதை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகிறார்கள். இந்த நிலை மாற மக்கள் ஒத்துழைப்போடு நீங்கள் இந்த திருக்கல்யாண காட்சியை அனைவரும் கண்டுகளிக்க அந்த கோவிலுக்கு எதிர்ப்புறம் உள்ள படித்துறையை ஒட்டி இருக்கிற ஆற்று கொள்ளிடம் ஆற்றிலே மணற்படுகையிலே மேடை அமைத்து அந்த திருக்கல்யாண காட்சியை அனைவரும் காணும்படி செய்தால் அனைவருக்கும் பேரு உதவியாக இருக்கும். காசியை விட வீச உயர்ந்ததாக கருதப்படும் இந்த திருமழபாடி அருள்மிகு வைத்தியநாத சுவாமியினுடைய கோயிலில் இந்த நடைபெறும் இந்த திருக்கல்யாண காட்சியை மக்கள் அனைவரும் கண்டு பயன்பெற இந்த வாய்ப்பினை நாங்கள் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். இது அனைத்து பொதுமக்களுக்கும் பயன்படுவதல்லாமல் பத்திரிகைகள் வாயிலாக அனைத்து மக்களையும் சென்றடைந்திருக்கிறது இந்த திருக்கல்யாண காட்சி. இந்த கல்யாண காட்சியை பார்த்தால் திருக்கல்யாணம் அனைத்து கிராமங்களிலும் உள்ள கல்யாணமாகாத இளைஞர்கள் இளைஞர்கள் அனைவருக்கும் மிக சிறப்பாக நடந்து வந்திருப்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கிறோம். எனவே அனைத்து மருமக்களும் கண்டு களிக்கும் வகையிலே இந்த கொள்ளிடம் ஆற்றில் இந்த மேடை அமைத்து அனைவரும் பார்த்து ரசித்து அந்த இறைவனுடைய அருளையும் அம்பாளுடைய அருளையும் பெற்று உய்ய வேண்டும், இந்த வாழ்வு இந்த உலகில் பேர் பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். என் பேர் ராதா மணிவண்ணன். அரியலூர் மாவட்டம் திருமானூர் வட்டம் திருமழபாடி கிராமத்துலேருந்து நான் பேசுகிறேன். எங்கள் ஊர் வைத்தியநாத சுந்தராம்பிகை உடனாகிய வைத்தியநாத சாமி கோயில். நந்தி கல்யாணம் பார்த்தா முந்தி கல்யாணம் நடக்குங்கிற திருவிழா நடக்குது. நந்தி கல்யாணம் நடக்கிறது பெரிய திருவிழா எங்கள் ஊரில். அந்த திருவிழா வந்து பல 2000 வருஷம் பழமையான கோயில் எங்கள் கோயில். பாடல் பெற்ற சிவத்தலம் 54வது கோயில்.
இது வந்து நந்தி கல்யாணம் நடக்கிற திருவிழா வந்து 3-4 இடத்துல பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. உள்ளே கோயிலுக்குள்ளே கல்யாணம் நடந்து இருந்தது. கோயிலுக்குள்ளே இடம் பத்தலைன்னு மண்டபத்தில் பண்ணாங்க. வெளியில் இருக்க மண்டபத்தில். வெளியில் இருக்க மண்டபம் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு 3வது இடத்துல 18 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மண்டபம் கட்டினாங்க. அதுலேயும் இப்போ மக்கள் ரோட்ல எல்லாம் ஸ்டேஜ் போட்டிருக்கிறதுனால ரோட்டில் உட்காந்து மக்கள் மத்தியானம் 3 மணிலேருந்தே ரோட்டை அடைச்சி உட்காந்துடுறாங்க. கல்யாணத்தை பார்க்கவே எல்லாராலையும் இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இடம் கூட்டம் வந்து பல மாநில பல மாவட்டங்கள்லேருந்து மக்கள் நிறையா பேர் வராங்க. அதனால் ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பஸ்ஸெல்லாம் நிறுத்தி இறக்கி விட்றாங்க. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து கல்யாணம் பார்க்குறாங்க. எங்கள் கோயிலுக்கு எய்த்தாப்பில் இருக்க கொள்ளிடத்தில் கரையில் வந்து கல்யாணத்தை நடத்தணும். மக்கள் வந்து கொள்ளிடத்தில் உட்காந்து பார்க்குற மாதிரி கல்யாணத்தை நடத்தணும்னு நாங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறோம். அரசாங்கத்தையும் மாவட்ட அதிகாரிங்களையும் கேட்டுக்கிறோம். நாங்கள் 2 வாட்டி 2-3 வாட்டியாக ட்ரை பண்ணுறோம். அதுக்கான இது நடக்க மாட்டேங்குது. இப்போது இந்த வாட்டியும் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இந்த வாட்டி திருவிழாவாவது இதில் நடத்தணும், கொள்ளிடத்தில் நடத்தணும். மக்கள் வந்து கல்யாணத்தை வந்து பார்க்க வரவங்க நல்லா பொறுமையாக கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு கல்யாணத்தையும் பார்க்கணுன்னா ஆற்றுல கொள்ளிடத்தில் நடத்துகிறது தான் இதுக்கான வழி. ஏன்னா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த இது கல்யாணத்துக்கு வந்துட்டு கோயிலுக்கும் போக முடில, கல்யாணத்தையும் பார்க்க முடில. இப்போ ஒரு சில பேரால் தான் அதை உட்காந்து பார்க்க முடியும். அதுக்கு மேலே மக்கள் உட்காந்து பார்க்க இட வசதி இல்லை. அதனால தான் நாங்கள் கொள்ளிடத்தில் நடத்தணும்னு மக்கள் திருமழபாடி மக்கள் சார்பில் கேட்டுக்கிறோம். அரியலூர் மாவட்டத்தை வந்து நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
வணக்கம்ண்ணா, என் பேர் விஜயானந்த், திருமழபாடி. வர 19/3 வந்து திருமழபாடியில் வந்து நந்தியம்பெருமாள் திருக்கல்யாணம் நடைபெற இருக்கிறது. அது வந்து வருடம் வருடம் வந்து பக்தர்கள் வந்து நிறைய பேர் வர்றாங்க. அதனால் அந்த திருமண மேடையில் வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு ரொம்ப அசௌகரியங்கள் நிறையா நடைபெறுகிறது. அதனால் ஆற்றுல அந்த நம்ம கோயிலுக்கு நிறைய இருக்குது ஸ்டேஜில் அந்த ஆற்று கரையில் வச்சு ஆற்றுல அந்த கல்யாணத்தை பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து முழுமையான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்தா மிக சிறப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நிறையா பக்தர்கள் வந்து கூட வந்துட்டு தான் இருக்காங்க. வெளி மாநிலம், வெளி மாவட்டம் பார்த்திங்கன்னா குடும்பம் குடும்பமாக அந்த நந்தியம்பெருமாள் கல்யாணம் பார்த்தோம்னா திருமண தடை நீக்கிறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. இதுக்கு திருமழபாடிங்கிறது ஒரு சின்ன கிராமங்கிறனால அந்த இடம் பத்தலை. அதை வந்து நம்ம ஆற்று கரையில் வச்சு பண்ணாங்கன்னா வர்ற பக்தர்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு வந்து சரியான ஒரு பாதுகாப்பு வழங்க தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியை சேர்ந்த என்னுடைய பேர் நல்லேந்திரன். எங்கள் ஊரில் இருக்க வைத்தியநாத சாமி கோவிலில் நந்திகேஸ்வரர் திருக்கல்யாணம் வருஷா வருஷம் நடக்கும். அது இந்த ஆண்டு வந்து கொள்ளிடத்தில் வைக்கிறதாக கோவில் நிர்வாகம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் நிறைய கூடுறதுனால கொள்ளிடத்தில் வைக்கிறது நல்லது தான். வைக்கிறது எனக்கு பிரியமாக இருக்குது. அரசு பாதுகாப்போடு நல்லா பண்ணலாம். அதுக்கு அரசு அனுமதி கொடுக்கணும். அனுமதி கொடுத்து அரசு பாதுகாப்பும் கொடுக்கணும். அதை நான் வரவேற்கிறேன்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் திருமழபாடி கிராமத்தில் உள்ள நான் அன்பு கணேசன் ஆகிய என் பெயர் வந்து அன்பு கணேசன். திருக்கோயில் பெரிய திருக்கோயில் இங்கு அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் வந்து திருக்கல்யாணம், நந்தியன் பெருமான் திருக்கல்யாணம் இங்கு நடைபெறும் சிறப்பான ஒரு அமைப்பாக நடைபெற்று கொண்டு இருக்குங்க. அந்த நந்தீஸ்வர கல்யாணம் இது வரைக்கும் நடைபெற்ற இடங்கள் 3 கோயில் உள்ள வெளியில் இப்போது கடைசியாக ஒரு 18 ஆண்டுகளாக தனியாக ஒரு மேடை அமைக்கப்பட்டு அதில் நடைபெற்று வருகிறது. இந்த திருக்கல்யாணம் இப்போது உள்ள பல இடங்களில் பல மாவட்டங்களிலிருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இடம் போதிய அளவு இல்லாத காரணத்தால் இது கோயிலுக்கு எதிர்புறமே உள்ள அருமையான கொள்ளிடமாறு உள்ளது. 1 லட்சம் பேருன்னா 10 லட்சம் பேர் இருந்தாலும் கூட உட்காந்து அமைதியாக எல்லாருமே திருக்கல்யாணத்தை பார்க்கலாங்கிற அளவில் இடம் இருக்குங்க. இப்போது போன ஆண்டே வந்து நாங்கள் அதுக்கு முயற்சி பண்ணோம். இந்த தடவை அரசு அதிகாரிகள், மாவட்ட அதிகாரிகள் இது எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு வந்து அந்த கொள்ளிடம் ஆற்றில் வந்து நாங்கள் நந்தியம்பெருமான் திருக்கல்யாணம் அமைப்பதற்கு எங்களுக்கு உதவியாக இருந்தால் நல்ல சிறப்பான முறையில் இந்த திருக்கல்யாணம் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் வந்து எல்லாருமே பார்த்துட்டு போவோங்கிற ஒரு நிலை வரும். இப்போ வந்து பார்த்துட்டு போகிறவங்க 10 பேர் கூட 10% கூட பார்க்க முடியல. நிறைய நெருக்கடிகள் வந்துருச்சு. இந்த காலப்போக்கில் இவ்வளோ நல்ல முன்னேற்றத்தில் பெரிய அளவில் பண்ணுற அளவில் இருக்க சிறப்பான திருக்கல்யாணத்தை எல்லாருமே திறம்பட இருந்து பார்க்கணுங்கிறதுக்காக தான் கொள்ளிடம் ஆற்றில் வந்து வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உறுதுணையாக எல்லோரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அதுக்கு இங்கே இதுக்கு முன்னாடி இந்த பொன்னார் மேனியினே புலித்தோலை அரைத்தேசித்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தோன் இந்த பாடலே வந்து தமிழ்நாடு அனைத்து கோயிலையும் பாடல் பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாடலுக்கு உண்டான சொந்தமான கோயில் எங்கள் ஊர் கோயில் திருக்கோயில் திருமழபாடி கோயில் தாங்க, வைத்தியநாத சாமிக்கு திருக்கோயில். இந்த வருஷம் நந்தியம்பெருமான் சிறப்புற நடைபெறுவதற்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதிகாரிகள் அதுக்கு உறுதுணையாகவும் அமைச்சர் மற்றும் பெரியோர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வருடா வருடம் மார்ச் மாதம் நடக்கிற நந்தீஸ்வரர் கல்யாணத்துக்கு நந்தி கல்யாணம் பார்த்தா முந்தி கல்யாணம் நடக்கும்னு நிறைய மக்கள் திரண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வெளி மாநிலங்கள்லேருந்தும் வெளி மாவட்டங்கள்லேருந்தும் பலாயிரக்கணக்கான மக்கள் வராங்க.
முன்னு காலத்தில் அதிகமாக கூட்டம் இல்லாததுனால கோயில் பக்கத்துலேயே போட்டுட்டு இருந்தாங்க திருவிழாவை. இப்போது கூட்டம் நெரிசல் அதிகமாகிருக்கு, போக்குவரத்து நெரிசலும் அதிகமாகுது. மக்கள் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பல மணி நேரம் உட்காந்துருந்து அவங்க வந்து திருவிழாவை பார்க்க உட்காந்துருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் ஆற்றுக்குள்ளே திருவிழாவை போடுறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்களும் விரும்புகிறாங்க. அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க ஊர் மக்களும் கோயில் நிர்வாகமும். அதுக்கு அரசு அனுமதி வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். என் பேர் கார்த்தி.
வணக்கம் சொல்லு.
வணக்கங்க. நாங்கள் அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் திருமழபாடி கிராமத்துலேருந்து துணைத்தலைவர் ஆறுமுகம் நான் பேசுகிறேன். மக்கள் வசதிக்காக இந்த கோயிலில் வருஷம் வருஷம் வந்து நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம்னு சொல்லுவாங்க. இது சிறப்பு மிக்கது. இதை வந்து காலப்போக்கில் வந்து அப்போல்லாம் வந்து அருகாமையில் இருந்து இட வசதி கம்மியாக இருந்துச்சுங்க. ஆட்களும் கம்மியாக இருந்தாங்க, இட வசதி கம்மியாக இருந்துச்சு, பரவாயில்ல இருந்துச்சு. இப்போ காலப்போக்கில் மாறி உங்களுக்கு மக்கள்லாம் நிறையா அதிக பேர் வர லட்சக்கணக்கான பேர் வராங்க. அதனால் அந்த இட வசதி கொஞ்சம் பத்தலை. இந்த ரோடு அகலம் மட்டும்தான் இருக்குது. இட வசதி பத்தாமல் இருக்கிறதுனால தான் மக்கள் வந்து காலையிலே வந்து உட்காந்துறாங்க. மற்றவங்களாம் பார்க்க இயல முடிய மாட்டேங்குது. அதனால் பாதி பேர் திரும்பி போயிடுறாங்க. அதனால் இது வந்து ஆற்றுல வச்சோம்னா ஸ்டேஜ் வச்சு இப்போ அரசும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் ஆற்றுல என்ன செஞ்சு உங்கள் உதவியோடய நாங்கள் செயல்படுற மாதிரி எங்களுக்கு ஒரு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம்.
நந்தீஸ்வரர் கோயில் நடக்கும்போது வெளியூர் மக்கள் தான் நிறைய வராங்க. அவங்க வரும்போது என்னக்கா அந்த பஸ்ஸு நிற்கா, இது வண்டி நிற்கிறதுக்கே இடம் இல்லாமல் இருக்குது. அதாவது அந்த 6 மணிலேருந்து அந்த 7 மணிக்குள்ளங்கும்போது அவங்க இந்த முன்கூட்டியே வந்துடுறாங்க. வந்த அப்புறம் அவங்க இடத்த பிடிக்கிறாங்க. அப்படி கூட சில பேர்த்துக்கு பார்க்க முடியாத சூழ்நிலை வருது. அதனால் வந்து இது போல் எங்கள் ஆறு இவ்வளோ இடம் பெருசாக இருக்குது, அதில் ஒரு பந்தல் போட்டு இது பண்ணி ஓப்பனாக வச்சுருந்தாக்க மக்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இருக்க இருக்க வந்து மக்களுக்கு வந்து எங்களுடைய கோயிலோட பெருமை வளர்ந்துட்டு தான் இருக்கும், குறையவே இல்லை. அதனால் வந்து அது ஆற்றுல எங்கள் கொள்ளக்கார அது கோயிலுக்கு எதிர்த்தாப்புலே அங்கேயே வச்சு நடத்தி கொடுத்தாக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மாவட்டருடைய அதிகாரம் தான் வந்து அதை அனுமதி கொடுத்து அதை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், அதான் செய்யணும். என் பேர் நான் திருவப்படி தான், தங்கப்பா என் பேர். நான் எக்ஸர்வீஸ் மேன் வந்து நான் இங்கே சின்ன பிள்ளைலேருந்து தான் இங்கே தான் இருக்கேன். என் கோயிலில் இருக்கோம். எங்களுடைய கோயிலுடைய சிறப்பு இருக்க இருக்க அதிகம் வளர்ந்துட்டு தான் இருக்க ஒழிய, அதுவும் நந்தீஸ்வரர் கல்யாணங்கும் போது நிறைய பேர் இப்போ மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட வந்துட்டு இருக்காங்க வந்து. அது ரொம்ப பெருமையாக இருக்குது வந்து. டிஸ்ட்ரிக்ட் விடுங்க, ஸ்டேட்லேருந்து வராங்க வந்து, ஆந்திராலேருந்து வராங்க, கர்நாடகாலேருந்து வராங்க. அப்படிங்கும்போது எங்கள் வைத்தியநாத சாமியோட கோயிலோட நந்தீஸ்வரர் திருமணம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது வந்து, சந்தோஷம் வந்து.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் திருமழபாடி கிராமத்திலிருந்து மணிவண்ணன் பேசுகிறேன். எங்கள் ஊரில் ஒரு மிக பழமையான வைத்தியநாத சுவாமி ஆலயம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நந்திய பெருமான் திருக்கல்யாணம் என்ற ஒரு வைபவம் நடைபெறுகிறது. இது பார்த்தால் கல்யாணம் நடக்கும் என்பது, அதாவது நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் நடக்கும் என்பது வழக்கமாகிவிட்டதால் இங்கு வரும் வெளியூர், வெளி மாநிலம், வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கு ஏராளமான பக்தர்கள் அந்த கல்யாணத்தை காண வருகின்றனர். இங்கே அமைக்கப்பட்டுள்ள மேடை சுமார் ஒரு 3000 பேர் மட்டுமே பார்க்கக்கூடிய அளவில் இருப்பதால் மற்றவர்கள் எவ்வளவுதான் சிடிடி கேமராக்கள் வைத்து அங்கங்கே காமித்தாலும் அது சில நேரங்களில் அது கோளாறு காரணமாக கல்யாணத்தை பார்க்க முடியாமல் எட்டியிருந்து வர்றவங்களாம் பார்க்க முடியாமல் போயிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் கொள்ளிடம் ஆற்றில் வந்து மாவட்ட நிர்வாகம் கொள்ளிடம் ஆற்றில் இது அமைத்து மேடை அமைத்து கல்யாணத்தை மக்கள் கொள்ளிடம் ஆற்றுக்குள் இருந்து கரையில் அமைக்கப்பட்டுள்ள மேடையிலிருந்து கொள்ளிடம் ஆற்றில் மக்களை இறக்கி விட்டு அங்கே போய் பார்த்தாங்கன்னா எத்தனை லட்சம் பேர் வேணாலும் கொள்ளிடம் ஆற்றுலேருந்து பார்த்தா அவங்க நேரடியாக கல்யாணத்தை பார்க்குறப்ப அவங்க நம்பி வர்ற ஒரு காரியம் நம்பிக்கையின் பேரில் வர்றதுனால அவங்களுக்கு அந்த வசதியை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் எங்களுக்கு செஞ்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கங்க. நான் திருமழபாடி பொதுமக்கள் பேசுகிறேன். பொதுமக்கள் ஒருத்தன் அரியலூர் மாவட்டம் திருமழபாடி கிராமத்தை சேர்ந்த ராமுங்கிற ஹோட்டல் வச்சுட்டு போய் பேசுகிறேன். கடந்த ரொம்ப நாளாக இந்த நந்தி கல்யாணம் நடந்து கொண்டு இருக்கிறது. இது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ காலகட்டத்தில் ஒரு 6 வருஷம் மிகவும் ஒரு சிறப்பாக நடந்து கூட்டங்கள் அதிகமாக வந்து ஜனங்கள் பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. இதை வந்து கொள்ளிடத்தில் வச்சு இன்னும் கொஞ்சம் கூட்டம் நிறையா பார்த்தா மக்களுக்கு பெருமையாக இருக்கும். ரொம்ப தூரத்தில் வரவங்க பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பாதியிலே திரும்பிடுறாங்க. இந்த நந்தி கல்யாணத்தை கொள்ளிடத்தில் வைத்து ஜனங்கள் அதிகமாக இன்னும் வரவழைச்சு பெருமையாக நடத்துவதை இந்த ஊர் சார்பாக மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு காவல்துறையும் அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் சேர்ந்து எங்களுக்கு உறுதுணை தர வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கங்க. என் பேர் கோபிநாத். அரியலூர் மாவட்டம் திருமழபாடி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே வந்து வைத்தியநாத சுவாமி கோயில் இருக்குது. வைத்தியநாத சுவாமி கோயிலில் முக்கிய இது என்னென்னா, வருஷம் வருஷம் வந்து நந்தி கல்யாணம் நடக்குது. நந்தி கல்யாணம் வந்து இப்போ ரொம்ப விமர்சையாக நடக்கிறதுனால மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே வச்சு நடத்துறது ரொம்ப சிரமமாக இருக்குது. மக்களுக்கு எல்லாரும் வந்து என்னென்னா, உச்சி வெயிலில் 11 மணி 12 மணிக்கே வந்து ரோட்லேயே உட்காந்து இடத்துல எல்லாம் அதுக்கப்புறம் இடம் கிடைக்காதுன்னு நோந்து எந்திரிச்சு வெளில போயிடுறாங்க. அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. எல்லாருக்கும் வந்துட்டு போகிறதுக்கு நெரிசல், போக்குவரத்து தொந்தரவு, எல்லாருக்கும் ரொம்ப தொந்தரவு. வந்துட்டு போகிறவங்களுக்கு, மண்டபடிக்காரங்க எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப சிரமம். ரொம்ப உள்ளே வந்துட்டு திரும்ப வெளில போகிறது எல்லா விதத்துலையும் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் வந்துட்டு இந்த திருவிழா வந்துட்டு கொள்ளிடத்தில் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சரி பண்ணுறதுக்கு நீங்கள் தான் பார்த்து அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கணும். அதை வந்து தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கணும். போன வருஷம் நடந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கூட்ட நெரிசல் இருக்குது, எவ்வளோ சிரமமாக இருக்குது, மக்கள் வந்துட்டு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ இதாக இருக்குது. திரும்பி மறுபடியும் முடிஞ்சு கலைஞ்சு போகிறது, வெளியில் எல்லாம் திரும்ப கிளம்புறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதெல்லாம் பார்த்து அனுசரித்து அரசாங்கம் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து கொள்ளிடத்தில் வைத்தா இன்னும் கொஞ்சம் சிரமங்கள் குறைஞ்சி மக்கள் உட்காந்து விழா பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும். கூட்ட நெரிசல் இருக்காது, எல்லாத்துக்கும் ரொம்ப பார்க்குறது எல்லா விதத்துலேயும் மக்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதை பார்த்து அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை சேர்ந்தே செய்யணும். கொள்ளிடத்தில் வைக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
நடைபெறுறது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் வந்து கூட்ட நெரிசல்னால் கோயிலுக்கு அருகாமையிலே திருக்கல்யாணம் நடக்கிறதுனால பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வெளி மாநிலங்களத்துலேருந்து வர்றதுனால அவங்க பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, ரொம்ப அவசியப்படுறாங்க. அதனால் இப்போது பொதுமக்களுக்கு அரசு வந்து அருகாமையிலே அந்த அணையிலே வைத்தியநாத சாமி கோயிலுக்கு எதிர்த்தாப்புல அணையிலேயே மேடை அமைச்சு திருக்கல்யாணம் நடந்துச்சுன்னா பல்லாயிரக்கணக்கான வெளி மாநிலங்களுக்கெல்லாம் வர்றவங்க வந்து பக்தர்கள்லாம் பார்க்குறதுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அரசு அனுமதி கொடுத்து அமைச்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம், ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இதனால் எந்த விதமான பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லை. அது மேலும் வந்து இப்போ கொள்ளிடத்தில் தண்ணியும் இல்லை, அதனால் எந்த ஆபத்தும் யாருக்கும் எதுவும் இல்லை. அதனால் இந்த அனுமதி அளித்து இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அரியலூர் மாவட்டம் திருமலாப்படி கிராமம், அறிவழகன், இந்த காந்தி நகர் தெற்கு தெரு அறிவழகன். நம் திருமலாப்படியில் உள்ள சிவன் கோயில் நந்தீஸ்வரர் திருவிழா நடப்பதற்கு சாலை ஓரமாக இருக்கிறதுனால இடையூறாக இருக்கிறது. அதனால் கொள்ளிடக்கரையில் திருவிழா நடந்தாக்கா மக்கள் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் நீட்டாக பார்க்கறதுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் கிராம மக்கள் நல்ல முறையில் கரையில் உட்காந்து பார்க்கறது நல்லாயிருக்கும். அதனால் அரசு உடனடியாக அந்த தீர்வை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. கொள்ளிடத்தில் நடத்தணும் இந்த நந்திரசம் கல்யாணம். மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, எங்களுக்கு உதவி செய்யுங்க. கொள்ளிடத்தில் கல்யாணம் நடக்கணும்.